வணக்கம் வந்து நான் உங்கள் Amsaa. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேணு விலாக்ஸ் சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. அவங்களும் நம்ம கூட தான் வந்து இன்றைக்கி பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணாங்க. காலையில் ரெண்டரை மணிக்கு எழுந்திரிச்சு கோலம்லாம் போட்டுட்டு முதல்ல வந்து பானையெல்லாம் வச்சுட்டு காய்கறிலாம் எடுத்து விளக்கு வச்சு காய்கறிலாம் முன்னாடி அரேஞ்ச் பண்ணிவிட்டு தேங்காய் உடச்சி தேங்காய் தண்ணியை உள்ளே ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் அரிசி களைஞ்சி அரிசி தண்ணியை உள்ளே ஊற்றி இப்படி தான் வந்து இந்த ஊர் சைடில் சூரிய பொங்கல் வைப்பாங்க. நீங்கள் எப்படி பொங்கல் வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாதிரி பொங்கல் வைக்கிறாங்க. இந்த ஊரில் இந்த மாதிரி தான் நான் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்கள் ஊரில் எப்படி வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா வந்து ஓலையை வச்சு பனை ஓலையை வச்சு தான் வந்து எரிப்பாங்க. அப்படி வந்து எரிச்சிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா ஒரு வழியாக பால் வந்து பொங்கி ஊற்றுச்சு. அதுக்கப்புறமா கொலவை சத்தம்லாம் போட்டு பொங்கலோ பொங்கல் அப்படிலாம் கற்றுனோம். கத்திட்டு அப்படியே வந்து பொங்கல் வேலை வந்து அப்படியே சைடில் நடந்துகிட்டே இருந்தது. இன்றைக்கி வந்து ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. தை திருநாள் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வீட்டுக்கு முன்னாடிலாம் வந்து ரொம்ப பார்க்க அழகழகாக கோலம்லாம் போட்டிருப்பாங்க. பக்கத்து வீட்டில் என்ன கோலம் போட்டிருக்காங்க, அந்த வீட்டில் என்ன கோலம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவே நம்ம போய் பார்த்துட்டு வருவோம். எல்லார் வீட்லேயும் அழகழகாக கலர் பொடியெல்லாம் போட்டு போட்டிருப்பாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கோலம்லாம் இருக்குமா, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து சூரிய பொங்கல் வச்சு சூரியன் வந்ததுக்கப்புறமா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எங்களோட மாமனார் காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினோம். அவர் வந்து எல்லாருக்கும் வந்து பொங்கப்படியாக வந்து ஐம்பது ரூபா கொடுத்தார். அதுக்கப்புறமா வெளிலலாம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, உள்ளே வந்து சாமி கும்பிட்றதுக்காக உள்ளே வந்தோம். ரேணுவும் ரேணுவோட ஹஸ்பண்டும் அண்ணனும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அவங்களுக்கும் வந்து பொங்கப்படி கொடுத்தாரு. எல்லாருக்குமே பொங்கப்படி வருஷம் வருஷம் கொடுப்பாரு. பெரிய மூட்டை கிடையாது, கொஞ்சம் சின்ன மூட்டை கொடுப்பாரு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் யாராவது நமக்கு பொங்கப்படி கொடுத்தாங்க அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு வேணாம்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் எல்லாருமே வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து சாமி கும்பிட்டு அண்ணன் காலில் விழுற அண்ணன் விழவே விடலை. அதுக்கு முன்னாடியே ஐநூறுரூவா நோட்டை தூக்கி இந்தாம்மான்னு கொடுத்துட்டாரு. ஒரே பொங்கப்படி வாங்கினதில் ஒரே சந்தோஷம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கேருந்து சேரீலாம் கட்டிட்டு பொங்கலுக்காக மூணு பேரும் ஒரே மாதிரி எடுத்துகிட்டு வந்தோம். ச சர்ப்ரைஸாக சிஸ்டர் எடுத்துகிட்டு வந்தாங்க சந்தூர்லேயே. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு வெளில போயிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.